بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும்போது, வல தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தானா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும் ஸஹரத்தல் ஹயாத்தித் துன்யா லினஃப்தினஹும் ஃபீஹ். அல்லாஹ் இந்த ஆயத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, முஃமின்களே, நீங்க எப்படி இந்த உலகத்துல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறீங்க அப்படின்னா, இந்த உலகத்துல அலங்காரமான பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள் அவைகள் தான் இந்த உலகத்துல நிரம்பி இருக்கு. அதுல குறிப்பா நாமெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்து ஏங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, செல்வந்தரர்களை பார்த்து நாம யோசிப்போம், அந்த மாதிரி நம்மளும் ஆக முடியலையே, அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளை படைக்கலையே, நமக்கு ரிசுக்க தரலையே அப்படின்னு. அப்படி ஏங்கக்கூடிய நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நான் இந்த உலகத்தில் பல பேர்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், செல்வங்களை அள்ளி கொடுத்திருக்கிறேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, அதன் பக்கம் உங்களுடைய பார்வையை உயர்த்துவதை விட்டும் நீங்க உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்க. நான் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறதெல்லாம் ஒரு சோதனை, அழியக்கூடியது, அலங்காரமானது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான், இந்த உலக வாழ்க்கை என்பது அழகு காட்டி ஏமாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லுவான். அப்ப இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை நீங்கள் விரும்பாதீர்கள் என்று சொல்லிட்டு யார்கிட்ட சொல்றான் அப்படின்னா, அவனை நேசிக்கக்கூடிய மக்களுக்கு சொல்றான். அப்ப அல்லாஹ் ஏன் இப்படி இதையெல்லாம் நாம நேசிக்கிறதையெல்லாம் தடுக்கிறான்? இந்த உலகத்துல உயர்வா வாழணும், பொருளாதாரம் உயர்வா இருக்கணும், எல்லாமே நம்மள்ட்ட பெரிய அளவுல இருக்கணும், ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியத ஏன் தான் நாடக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் அதை தடுக்கிறான், எச்சரிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அவனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, அழிவே இல்லாதவன், நிலையானவன். அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அழியக்கூடிய பொருள்களை, ஆடம்பரமான பொருள்களை, அலங்கார பொருள்களை நீ விரும்பாத.
என்னோட நீ இணையணும், என்னோட நீ என்னுடைய அரவணைப்பை நீ பெறணும், என்னுடைய நேசத்தை நீ அடையணும் அப்படின்னு சொன்னா நான் எதை விரும்புகிறேனோ அதையே நீனும் விரும்பு அப்படின்னு சொல்றான். இப்ப அல்லாஹ் என்னத்தை விரும்புறான் அப்படின்னு சுருக்கமா ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்ப இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு பெரிய பணக்காரன் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்கிட்ட பேசினாலும் உறவாக இருந்தாலும் அது ஒரு ஸ்டெப் அப்படி தள்ளி நிக்கிற மாதிரி தான் அந்த உறவு வந்து இருக்கும். ஆனா அவங்க யாருடைய உறவை பெரும்பாலாக தேடுவார்கள், விரும்புவார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு நிகரான ஒரு செல்வம் படைத்தவர்களை அவர்கள் நேசிப்பார்கள். இப்படிதான் இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியும். அப்ப அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், பொருளாதார சூழல், உறவு முறைகள் எல்லாம் யாரோட இருக்கும் அப்படின்னா தனக்கு நிகரான ஒரு செல்வந்தரோட தான் அவர் இருப்பாரு, இணைப்புல இருப்பாரு. அந்த உறவு அப்படித்தான் இருக்கும். அப்ப இதுல இருந்து நமக்கு விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செல்வம் படைத்த ஒரு மனிதர் செல்வம் படைத்தவரோடு தான் என்ன செய்வாரு, உறவு வச்சுக்கிருவாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த லெவல்ல உள்ளவங்களோட தான் அவங்களுடைய உறவு இருக்கும். ஒரு ஏழை ஏழை வீட்டுல தான் கல்யாணம் பண்ணுவான். ஒரு நடுநிலையான வாழ்க்கை வாழக்கூடியவன் நடுநிலையான வாழ்க்கை கொண்டவர்களோடு தான் என்ன செய்வான், உறவு முறைகள் வச்சுக்கிறவான், கல்யாணம் திருமணங்கள் செய்வான். அப்ப செல்வம் படைத்தவர்கள் அந்த ஸ்டேட்டஸ்ல உள்ளவங்கள்ட்ட தான் அவங்க செய்வாங்க. இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க அவங்க தகுதிக்கு உள்ளவர்களை, நிகரானவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். இது நியாயமானது அப்படின்னு நம்மளுக்கு அறிவுக்குப்படுது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, எனக்கு நேசத்துக்குரியவர்கள், நான் நேசிக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா எனக்கு நிகராக நான் எதை விரும்புகிறேனோ அதைத்தான் அவர்கள் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் நினைக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர்கள் வந்து பெரிய தொழுகையாளியா இருக்கும், முஃமின்களா இருக்கும், உள்ளத்துல வந்து ஒரு தேடல் இருக்கும், அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு கிடைச்சிருச்சா? சில விஷயங்களை நம்ம வந்து கணிப்போம், அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு இருக்குதுங்கிறத உறுதி பண்ணுவோம். இருந்தாலும் இது நிரந்தரமாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். இது வந்து நான் சொல்றது எல்லாத்துக்கும் விளங்காதுங்க. அல்லாஹுடைய நெருக்கத்தை தேடி அமல் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய உள்ளத்துல வந்து எப்பயுமே ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ்வை நம்ம நெருங்கிட்டோமா, அல்லாஹ்வுடைய கருணை பார்வை நம்ம மேல இருக்கா, இந்த உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அத்தனை மக்களுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய பார்வையில நான் எந்த இடத்துல இருக்கிறேன், முன் வரிசையில இருக்கிறேனா, இப்படிலாம் ஒரு முஃமினுடைய உள்ளம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் வந்து புரியும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அவனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, நிலையானவன், அழிவே இல்லாதவன், முடிவே இல்லாதவன். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், அழிவே இல்லாத முடிவே இல்லாத ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த உலகத்துல நீ தேடு, எது அழிவே இல்லாததாக இருக்கிறதோ, எது முடிவே இல்லாததாக இருக்கிறதோ அதுதான் எனக்கு பிரியமானது. இந்த உலகத்தை வந்து அல்லாஹ் எப்படி சொல்றான் அப்படின்னா, அலங்காரமான பொருள்கள் அப்படின்னா நம்ம அது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து கல்யாணம்னு வச்சுக்கிறீங்களேன், திருமணம்னு வச்சுக்கிறேங்க. ஒரு திருமண மண்டபத்துல ஜோடிப்பாங்க ஜோடிப்பாங்க, அதுக்கு அவ்வளவு பணம் தள்ளி கொட்டுவாங்க. என்ன இப்ப அலங்காரம் என்ன, மலர்கள் அப்படியே தொங்க மலர்கள் தோரணம் என்ன, அந்த பொண்ணு மாப்பிள்ளையுடைய அந்த பேரை வெட்டிங்னு போட்டு அப்படியே ஸ்டைலா அழகா அப்படியே ஜொலிக்கிற மாதிரி பல பலன்னு எழுதி இப்படிலாம் ஸ்டேஜ் அமைச்சிருப்பாங்க. அப்ப இப்போ இவ்வளவு செலவு பண்ணி மலர்களாலும் மற்ற விஷயத்தை கொண்டும் மற்ற பொருள்களை கொண்டும் சாப்பாடு உணவுகளை கொண்டும் பயங்கரமாக என்ன பேசப்படும் அளவுக்கு அந்த திருமணம் வந்து செய்யப்படும். அப்ப இன்னைக்கு நைட்டுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், நாளைக்கு காலையில போய் அந்த திருமண மண்டபத்துல பாத்தீங்க அப்படின்னா, நேத்து எதெல்லாம் அலங்காரமானதாக ஜொலித்து கொண்டு அப்படியே பிரமிக்கத்தக்கவையாக இருந்துச்சோ அது எல்லாமே கூட்டி குப்பையில தள்ளி வச்சிருப்பாங்க. அவ்வளவு மலர்கள், அலங்காரம் செய்யப்பட்ட அந்த பொருட்கள், மிஞ்சி போன உணவு வகைகள் எல்லாம் எங்க கிடக்கும் அப்படின்னு சொன்னா குப்பையில கிடக்கும். அப்ப நேத்து வரைக்கும் இது உயர்வாக கருதப்பட்டுச்சே, இன்னைக்கு என்ன குப்பையில கிடக்கும் அப்படின்னா அது எல்லாவற்றுமே எல்லாமே அழியக்கூடியவைகள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னை விரும்பக்கூடிய முஃமின்கள் அழியக்கூடிய பொருள்கள் மீது நம்பிக்கை வைக்காதீங்க, உறுதி கொள்ளாதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொல்றான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியில சொல்லுவான், நபியே நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய பார்வை இந்த உலக ஆடம்பர வாழ்க்கையிலிருந்து உங்களுடைய பார்வையில் தாழ்த்தி கொள்ளுங்கள். இதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு நாளை மறுமையில் நிலையான ஒரு வாழ்க்கையை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப எதை எடுத்தாலும் அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிலையானதை விரும்பு. அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழும்போது எது நிலையானது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிலையானவன், அழிவே இல்லாதவன், முடிவே இல்லாதவன். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, என்னை நேசி, நான் எனக்கு வந்து அழிவே கிடையாது, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இன்னைக்கு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுனேன், நாளைக்கு உன்னை கைவிட்டுட்டு நான் போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலையே இருக்காது. நிலையான ஒருவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நிலையான என்னை நீ நம்பு, உனக்கு நிரந்தரமான நல்வாழ்க்கையை நான் தர்றேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அவனை நம்பி இந்த உலகத்துல அவன் கொடுக்கப்பட்ட நிலையான 2-3 விஷயங்கள் இருக்குது. அது எதுன்றே தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த நிலையான அந்த 2-3 விஷயங்கள் தான் என்ன செய்யும் அப்படின்னா, அல்லாஹ் வரைக்கும் போய் சேர்க்கும் நம்மளை. அல்லாஹ்விடத்திலும் மதிக்கக்கூடிய மதிப்பு உள்ள ஒரு நடைமுறையாக இருக்கும். ஆக அது போன்ற நிலையான ஒரு விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்க, அழிந்து போற விஷயத்த உன்னுடைய கையில எடுக்காத அப்படின்னு நம்மளுக்கு எச்சரிக்கை பண்றான். அப்ப அந்த நிலையான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹுவை சார்ந்த இல்மு. இப்ப நம்ம வந்து டாக்டருக்கு படிக்கிறதா இருந்தா இத்தனை வருஷம் ஒரு கணக்கு இருக்கு. ஏன் ஆலிமுக்கு படிக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஒரு கணக்கு இருக்கு. 7 வருஷமோ 10 வருஷமோ நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா நாம வந்து ஒரு ஆலிம் அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைத்திருது. அப்ப இந்த படிப்பு படித்தவர்கள் முழுமையாக அல்லாஹ்வை அறிந்து விட்டார்கள் அப்படின்னா அது அவர்களுடைய இன்னும் தனிப்பட்ட ஞானத்தின் மூலமாக தான் அதை சொல்ல முடியும். இப்ப நம்ம இந்த உலகத்துல படிக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியவே நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, இத்தனை வருஷம் படிக்கிறோம் அப்படின்னா, அத்தனை வருஷத்தில் படித்தவர்கள் அல்லாஹ்வை அறிந்து விட்டார்களா அப்படிங்கிறது அந்த படித்த ஏடுகளை வைத்து நம்ம சொல்ல முடியாது. அந்த படித்த ஏடுகளை கொண்டு அந்த மனிதன் பெற வேண்டிய ஒரு ஞானம் இருக்கு. அந்த ஞானத்துக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது, ஒரு அளவுகளே கிடையாது. இவ்வளவுதான், இதோட ஸ்டாப் அப்படின்னு கிடையாது. அப்படி அல்லாஹ்வை பற்றிய ஞானத்தை விளங்கியவர்கள் தான் பெரிய பெரிய ஞானிகள். நம்ம வந்து இப்ப பெரிய நாதாக்கள், வலிமார்கள், இறை நேசர்கள்லாம் சொல்றோம்ல, அவங்கெல்லாம் எப்படி அப்படி அந்த நிலையை அடைஞ்சாங்க அப்படின்னா, அந்த கல்வியின் மூலமாக அவர்கள் அடைந்த ஞானம் தான். கல்விங்கிறது வந்து ஒரு வழிகாட்டி தான். அந்த வழியை கொண்டு நாம் எவ்வளவு தூரம் நம்மளுடைய பயணத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்றோங்கிறது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஞானம். இந்த அல்லாஹ்வை பற்றிய இல்முக்கு வந்து முடிவே கிடையாது. அதை இந்த உலகத்தில் விரும்பியவன் எங்க போய் சேருவான்? அல்லாஹ்வுடைய நெருக்கத்துல சேருவான். சரி, அடுத்தபடியாக நம்ம இந்த உலகத்துல வாழும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த உடலை பாதுகாக்கிறதுக்கு அந்த இன்சூரன்ஸ், இந்த இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், என்னென்னமோ பல வெரைட்டிகள் இருக்கு. நாம ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல லட்சம் ரூபாய்கள் கிடைக்கிற அளவுக்குள்ள இன்சூரன்ஸ்லாம் இருக்கு. ஒரு கை போயிட்டா அதுக்கு ஒரு காசு, ஒரு விரல் போயிட்டா அதுக்கு ஒரு காசு, உயிரே போயிட்டா அதுக்கு ஒரு காசு. அதை வாங்குறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம், நம்ம பிள்ளைகளுக்கு அதை செட்டில் பண்றதுக்கெல்லாம் நம்ம செஞ்சு வச்சிருப்போம். அப்போ இப்படி நம்மளுடைய உடலை நம்ம இப்படி பராமரிக்கிறோமே, இது நிலையானதா? இந்த உடல் நிலையானதா? இந்த உடல் நாளைக்கு மறுமையில நம் முறைக்கு சேர்ந்து வருமா அப்படின்னா இல்லை. இந்த உடல் கபருடைய வாழ்க்கையோட முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து ஆலமே பர்சக், அங்க ஒரு உடல் அல்லாஹ் கொடுப்பான். அதுக்கப்புறம் மறுமையில மாஷர்ல ஒரு உடலை கொடுப்பான். இப்படி இந்த உடல் அப்படியே இந்த உடல் அழிந்து அழிந்து இந்த உடலை பயன்படுத்தி தொடர்ச்சியாக நிலையாக அல்லாஹ்விடத்துல போய் சேரக்கூடிய ஒரு வஸ்து இருக்கு அப்படின்னா அது ரூஹ். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ரூஹ் என்பது நிலையானது, அழியாதது, என் வரைக்கும் அது சேரும். அதனால அந்த ரூஹை நீ கவனி, அந்த ரூஹை நீ தூய்மைப்படுத்து. அந்த ரூஹை தூய்மைப்படுத்தும் விதமாக நீ என்ன செய்ய, இந்த உலகத்துல உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். பெண்மைமிக்கவர்களே, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த உடலுக்கு நம்ம என்னென்னமோ நம்ம செலவு பண்ணி இவ்வளவு சேஃப்டி செய்யறோமே, ஒரு நாளாவது இந்த ரூஹ் என்ன நிலைமையில இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையால அசிங்கப்பட்டு அல்லோலப்பட்டு இருக்குதா, இல்ல தூய்மையானதா இருக்குதா, இதை நாளைக்கு அல்லாஹ்விடத்துல போய் ஒப்படைக்கும் போது இந்த ரூஹு எப்படி இருக்கணும், அதற்காக நம்ம என்ன முயற்சி செஞ்சிருக்கோம், என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கோங்கிறத நம்ம நினைச்சே பாக்குறது இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்றான், நீ இதை நினைத்து பார். இந்த ரூஹு நீ அழியலாம், உன்னுடைய உடல் அழியலாம், நீ என்ன செய்யலாம், பெரிய பிளைட் வெடிச்சு பிளைட்ல இருந்து கூட நீ உடல் சிதறி யார் கையிலையுமே உன்னுடைய உடலே கிடைக்காத ஒரு சூழல் கூட ஏற்படலாம். ஆனால் இந்த ரூஹை நான் வேறு ஒரு உடலை என்ன செய்வேன், படைச்சி இந்த ரூஹை செலுத்தி உனக்கு நான் கேள்வி கேட்பேன், வேதனை கொடுப்பேன், சொர்க்கத்துல புகுத்துவேன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த நிலையானது, அழிவு இல்லாதது, நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரூஹ். அதை கவனிக்கிறதுல நம்ம மிக பொடுபோக்காக இருக்கோம். அதையும் அல்லாஹ் எச்சரிக்கிறான், நிலையான இந்த ரூஹை நீ தூய்மைப்படுத்தும் விதமாக இந்த உலகத்துல வாழ்.
பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை விரும்பக்கூடிய மக்களுக்கு நிறைய விஷயங்களை நம்மளுக்கு வந்து சொல்லி தர்றான். ஆனா நாம தான் அதை வந்து எடுத்துக்கிறதுல மிக பொடுபோக்காக இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் எச்சரிப்பதை போன்று நாம் இந்த உலகத்தை விரும்பக்கூடியவர்களாக நாம ஆகிவிட்டதால், என்ன அலங்காரம், இன்னைக்கு அலங்காரம் காட்டி நாளைக்கு மறையக்கூடிய விஷயத்தை, ஒரு வாழ்க்கையை நாம நிரந்தரமானதாக நினைக்கிறோம். அதனால நம்ம வந்து இந்த வாழ்க்கையில நிலையாக எதை நினைக்கணுமோ அதை விட்டுட்டு நிலையில்லாத விஷயங்கள் பின்னாடி நம்ம வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு எச்சரிச்சுக்கிட்டே இருக்கான். பேர்மிக்கவர்களே, அதனால அல்லாஹ் எதை சுட்டி காட்டுகிறானோ, எதை விரும்புகிறானோ, எதை விரும்பு என்று நமக்கு சொல்லுகிறானோ அதை விரும்பக்கூடிய மக்களாக நாம இந்த உலகத்துல நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் அவனுடைய நேசர்களாக, அவனுக்கு பிரியமானவர்களாக நம்மளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வான்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்ன, அல்லாஹ் நம்மளை நேசிக்கணுமா, நெருங்கணுமா, நம்மளை அரவணைச்சிக்கணுமாங்கிற விஷயம் அல்லாஹ்விடத்துல நாம வந்து மண்டி போட்டு அழுது அழுது கேட்கறதை விட அவன் சொன்ன அந்த விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம வாழ்க்கையில மறந்துட்டு அவனை பிடிச்சி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் இந்த வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையில வாழ எடுத்துக்கொண்டுட்டு அல்லாஹ்விடத்துல அப்படிப்பட்ட விஷயங்களை நாம கேட்டா கண்டிப்பா அவனுடைய நெருக்கம் நம்மளுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.